அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு முதியவரை நடத்துனரும் ஓட்டுநரும் பேருந்திலிருந்து கீழே தள்ளிவிட்டு இரும்பு கம்பியால் அடித்து கீழே இறக்குகிறார்கள். இறக்கிட்டு அந்த நடத்துனர் பார்த்தீங்கன்னா அப்படி கையில் அப்படியே ஒரு தள்ளு தள்ளி தள்ளுறாரு. அப்படியே அந்த முதியவர் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு கீழே தலை குப்புற விழுறாரு திருப்பூர் மாவட்டத்துல. இது மிகப்பெரிய கொடூரமான சம்பவம். இந்த சம்பவத்தை வந்து மனித உரிமை ஆணையம் முன் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னா நாங்க வந்து வெளிச்சம் பத்திரிகை சார்பா மனித உரிமை ஆணையத்துல வந்து ஒரு புகார் மனு அளிக்க உள்ளோம். இது வந்து ஒரு மோசமான செயல், இது இழிவான செயல். அதாவது நீ கீழே இறக்கி விடுறதே தப்பு. அது இல்லாம அவரை போட்டு அப்படியே தள்ளி அந்த முதியவரை கீழே அப்படியே போய் தலை குப்புற உள்ளாரு. அதாவது தற்காலிக பணியிடை நீக்கம் சொல்லிட்டு சொல்றாங்க. இவர்களுக்கு தற்காலிகம்லாம் பண்ணக்கூடாது. ஆக்சுவலா நிரந்தர பணியிடை நீக்கம் செய்யுங்க. இது போல மனுஷர்கள் வந்து ஆஹ் நடமாடவே கூடாது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா என்னங்க இது ஒரு அநியாயமா இல்ல? ஒரு மனசாட்சி வேணா. சரி நீ இறக்கி குடிச்சிருக்காரு, சரி இறக்கி விடுறேன். யார் தான் குடிக்கல? ஆஹ் அதான் தெருவுக்கு தெருவுக்கு டா பார் வச்சிருக்கீங்க, அப்ப யார் தான் குடிக்க மாட்டாங்க? ஆஹ் அந்த முதியோர் மட்டும் தான் குடிக்கிறாரா? நடத்துனர் ஓட்டுநர்லாம் குடிக்க மாட்டாங்களா? ஆஹ் இவங்க ஏதாவது ஒரு இது பண்ணிட்டீங்கன்னா அது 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 சமாளிக்கிறதுக்கு வந்து யூனியன் சங்கங்க வந்துடும் இவர்களுக்கு ஆதரவா. அரகிட்ட செயல் இது. இந்த நடத்துனர் மீதும் அந்த ஓட்டுநர் மீதும் அரசாங்கம் வந்து நிரந்தரமான பணி நீக்கம் செய்து அவர்களுக்கு வந்து அந்த ஒரு அந்த பென்ஷன் கூட போகக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அப்பதான் நாளைக்கு இது போல வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. தொடர்ந்து இவர்கள் வந்து ஆஹ் மாணவர்களை அடிக்கப்பதும் அடிப்பதும் காவல்துறையோட வந்து மோதுவதும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டிரைவர்ஸும் கண்டக்டரும் யாருமே மதிக்க மாட்டாங்க. அதாவது ரொம்ப கேவலமா நடத்துவாங்க. எல்லாரையும் மிரட்டுவதும் திட்டுவதும். நீங்க ஏறி பாருங்க சார், அப்பதான் தெரியும் சார் இவங்களோட லட்சணம். பஸ்ல போறவங்களுக்கு தெரியும், பஸ்ல போற அத்தனை பொதுமக்களை கேட்டு பாருங்க இவங்கெல்லாம் எப்படி நடந்துக்கிறாங்கன்ட்டு. ஆஹ் ஒரு மனசாட்சியே இருக்காது. இவங்க தான் சொந்த பஸ் ஓனர் மாதிரி இவங்க இஷ்டத்துக்கு நடப்பாங்க இவங்க. ஆஹ் நிறைய நடக்குது சம்பவம். நீங்க நீங்க அதெல்லாம் வெளியே வருது இல்லை. ஆக்சுவலா இது வெளியே வந்திருக்கு. மாணவர்கள் எப்படி பயணம் செய்வாங்க சொல்லுங்க? பஸ்ஸில் ஸ்கூலுக்கு போய் ஆகணும், கரெக்டாக அந்த டைம் போயிடும். ஒரு பஸ் வரும், அந்த பஸ்ஸில் எல்லா மாணவர்களும் ஏற செய்வாங்க. அந்த அப்புறம் ஃபுட்பாலில் தொங்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கேஸு, அதுக்கு பசங்களை போட்டு அடிக்கிறது, இதெல்லாம் என்னன்னே புரியலங்க. காலையில மாணவர்கள் செல்றாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற வசதியை செஞ்சு கொடுங்க. ஒரு பஸ்ஸை நீங்க அனுப்புவீங்க, ரெண்டு பஸ் அனுப்புவீங்க, எவ்வளவு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஏறுறாங்க பஸ்ஸில். அவங்க எப்படி தொங்காம போக முடியும்? தொங்குனா அவங்கள போட்டு அடிக்கிறீங்க. வேற வழி இல்லை பசங்களுக்கு. பசங்க வந்து வேணும்ட்டு யாரும் தொங்குறது இல்லை. அது சில பேர் தொங்குவாங்க. எவ்வளோ நல்ல பிள்ளைகள் இருக்காங்க, பிள்ளைகளுக்கு வேற வழி இல்லாம அந்த பஸ்ல ஏறுறாங்க. இக்கட்டான சூழ்நிலை அது.
என்ன நடக்குதுன்னே தெரிலங்க. ஆனா அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஓட்டுநர் நடத்துறது மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் வந்து மனித உரிமை ஆணையத்தில் அவர் மீது புகார் செய்வோம். நீங்க பணியில் கொடுத்தா கூட, அரசாங்கம் அவர்கள் பணி கொடுத்தா கூட, சங்கங்கள் அவர்கள் ஆதரவு இருந்தா கூட, நாங்க எதிர்த்து அவர்கள் மீது வழக்கு தொடருவோம். இனி வந்து இது போல வந்து யாரையும் அது பாவம், ஏன் அவங்க வீட்டுல வந்து ஆஹ் பெரியவர்களாம் இருக்க மாட்டாங்களா? முதியவர்கள் இருக்க மாட்டாங்களா? நாம செய்யறது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீ என்ன செய்றியோ அதுதான் உனக்கு பின்னால உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய உன்னை சார்ந்தவர்கள் உனக்கு திருப்பி கொடுப்பாங்க. அது மறந்து விடாது.